Kelvi பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் arakalagam ஊடகவியலாளர் தோழர் தவம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் annamalai அவர்களும் வந்து சந்திச்சிருக்காங்க.
ம்
குறிப்பாக பார்த்தோம்னா விட்டுறாதீங்க, பலமாக போராடுங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட annamalai ஸ்ட்ராங்காக இருங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க.
ஸ்ட்ராங்காக இருங்க.
பல்வேறு நபர்கள் வந்து விஜயலட்சுமி விஷயத்துலையா இல்லை திமுக எதிர்ப்புலையா இல்லது எங்களோட வந்து ஸ்ட்ராங்காக இருங்கன்னு சொல்கிறாரான்ற மாதிரியான பல்வேறு கோணங்களில் வந்து பேசியிருக்காங்க. நீங்கள் அந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்க?
அது மூணு கோணங்களையுமே நீ சொல்கிற மூணு கோணங்களையுமே எடுத்துக்கலாம். குறிப்பாக விஜயலட்சுமியோட தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்ல. ஏன் இந்த இது இது சொல்கிறேன்னா, நான் சொல்கிறது ஒரு ஆதாரத்தோட சொல்கிறேன், கேட்டு கேட்டுக்குங்க. வீடியோவில் ஃபேமஸ் ஆனவர் யாருன்னா annamalai, ஆடியோவில் ஃபேமஸ் ஆனவர் யாருன்னா seeman. இவரும் உட்கட்சிக்குள்ளே இருக்கிற மிக முக்கியமான ரெண்டாம் தலை பிரமுகர்கள், மிக முக்கியமான பார்ப்பன தலைமைகள், பிஜேபியில் உள்ள மிகப்பெரிய தலைமையெல்லாம் வீடியோ வச்சு தான் காலி பண்ணார் annamalai. அதே போல் இதில் ஆடியோ பையன் இவருடைய சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத கேவலமாக பேசக்கூடிய ஆடியோ வீடியோக்கள் வெளியிட்டது சாட்டை போன்ற ஆட்கள். அதற்கு காரணமாக இருந்து seeman. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஆடியோ வீடியோக்கு ஒரு லிங்க் இருக்கும். அதனால் தொடர்ந்து நீங்களும் வீடியோ போடுங்க, ஆடியோ வெளியிடுங்க, எது வந்தாலும் பயப்படாதீங்க. நான் பாருங்கள் கேட்டுறாவனே சாச்சிட்டு நான் நிற்கலையா, அதுபோல் ஒரு சாட்டைலாம் ஒரு மேட்டரை கருதாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மேட்ரு. அதை தாண்டி இன்னொன்று ஒரு ரத்த உறவு. ரத்த உறவுனா அவர் அண்ணன்வார், இவர் தம்பின்வார்.
ரத்த உறவுனா
அது எந்த அளவு தெரியுமா? ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி அடிப்படைவாதம் இருக்கு இல்லைங்களா? இவங்க சாதியவாதம் பேசுகிறாங்க, அவங்க மதவாதம் பேசுகிறாங்க. சாதியவாதமும் மதவாதத்துக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் கவலைப்படாதீங்க, அஜெண்டாக்கள் பக்காவாக போயிட்டுருக்கு, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, நான் உங்களுக்கு பின்னாடி இருக்கேன்னு சொல்லிட்டு அண்ணனை பார்த்து தம்பி சொல்லியிருக்காரு. இதுதான் நிஜம். ஏன் இதை சொல்கிறேன்னா வேறு ஒன்றும் வேணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய அல்லு தள்ளுமுள்ளு போயிட்டு இருக்கு. இந்தி மொழியை திணிக்கிறார்கள். குறிப்பாக தமிழர்களை பார்த்தீங்கன்னாக்கா அன்சிவிலைசேஷன் சொல்லியிருக்காரு. இது நாடு முழுக்க கொந்தளித்து தமிழ்நாடே கொந்தளித்துக்கிறது. இதில் பாருங்க, சீமான ஒரே வார்த்தை, annamalai ஒரே வார்த்தை. annamalai என்ன சொல்றாரு? அவர் என்ன அப்படி போய் தவறு பண்ணிட்டாரு, இவர் நாகரிகம் மற்றவர்கள் தானே அப்படின்ட்டாரு. இவர் என்ன சொல்றாரு? seeman என்ன சொல்றாரு? ஆமாம், அவங்க சொன்னதில் என்ன தப்பு, திமுக எம்பி தான் சொன்னாங்க, தமிழ்நாட்டை ஒன்று தமிழர்கள் ஒன்று சொல்லலையே, அதை ஏன் நீங்கள் இங்கே கோர்த்து வரீங்கன்றாரு. பாருங்க, வாய்ஸ் எல்லாம் ஒன்று தான், அஜெண்டா ஒன்று தான், பேக்ரவுண்டு தான் வேறு வேறு. சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறது, வீரத்தமிழர் முன்னணி, அது இந்து முன்னணி, முன்னணி முன்னணி தான், எந்த குழப்பம் கிடையாது. அதனால் அவர் ஸ்ட்ராங்காக இருக்க சொல்கிறாரு. இதுக்கு மேலேயும் சில தம்பிகள் அங்கே வந்து நான் தமிழ் தேசியம் அதுன்னு உருட்டினேன் எனக்கு, அவர்களை விட கேவலமானவர்கள், அவர்களோட அறிவற்றவர்கள், அல்லது எல்லாம் தெரிந்தே பிழைப்புக்காக இருப்பவர்கள் தான் அங்கே இருப்பார்களே தவிர சித்தாந்த ரீதியாக துளி அறிவு யாருக்காக இருக்குன்னா
இல்லையே, கொள்கையோடு நாங்கள் பல லட்சக்கான தம்பிகள்லாம் பின்னாடி நிற்கிறோம் சொல்கிறார்ல, சாட்டை துரைமுருகன் இதும்பா பண்ணுறவங்களாம்.
பல லட்சம் பல லட்சம் இளைஞர்களா? நல்லா கேளுங்க, புற்றுலேருந்து ஈசை வெளியேறும் பாருங்க, அது மாதிரி வெளியேறி போய்கிட்டே இருக்காங்க. கட்டமைப்பில் ஒருத்தனுமே இல்லை. மாவட்ட செயலாளர் பூரா கிட்டத்தட்ட எல்லாரும் போயிட்டாங்க, முதன்மை செயலாளர் போயிட்டாங்க, கொள்கை பிரிப்பு செயலாளர் போயிட்டாங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கடா பல லட்சம் இளைஞர்கள் பல லட்சம் இளைஞர்கள், வெறும் ஐயாயிரம் இளைஞர்கள். சரியாக சொல்கிறேன், இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. எல்லா மீட்டிங் seeman போகிற மீட்டிங் பூரா தமிழ்நாடு முழுக்க இருந்து வர சொல்கிறாங்க. இதை நான் ஆதாரபூர்வம் சொல்கிறேன், சும்மா போகிற போக்கில் சொல்லலை, ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகள் எப்படி தட்டினாலும் ஒரு பத்தாயிரம் பேர் தேர்தல் தர மாட்டாங்களா? அந்த பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேரை மீடியா முன்னாடி காட்டிக்கிட்டே இங்கே நாடகம் நடத்துகிறாங்க, ஓட்டுறாங்க. மற்றபடி அடிப்படை கட்டமைப்புங்கிறது துளியோட இல்லை. இந்த இந்த கட்டமைப்பு வலுவாக இல்லாத போதே நீங்கள் ஊராட்சி மன்ற தேர்தலில் பார்த்துருப்பீங்க, ஐம்பது சீட்டுக்கு மேலே விஜய் கட்சி ஜெயிச்சிருக்கு. ஆனால் seeman கட்சி கவுன்சில் கூட கவுன்சில் கூட வாங்கலை. காரணம் என்னன்னா அடிப்படை கட்டமைப்பு இல்லை. அப்பயே அடிப்படை கட்டமைப்பு இல்லைனாக்க இன்றைக்கி மாநில நிர்வாகி கூட தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படா பல லட்சம் பல லட்சம் எப் எவ்வளோ நாளையே அந்த படத்தை ஓட்டுவீங்கன்னு கேள்வி கேட்க இருக்கா இல்லையா? அதனால் seeman பில்டப் பண்ணுறது, தம்பிகள் பில்டப் பண்ணுறது, கறிக்கஞ்சி சாட்டை. நான் ஒன்று சொல்ல தெளிவாக கேட்டுக்கங்க, சீமானே இந்த கட்சி விட்டு வெளியேறினாலும் சாட்டை வெளியேற மாட்டேன். ஏன்னா அந்த சாட்டையோட கட்சி. ஏன்னா அந்த சாட்டை எப்படி வந்து annamalai வந்து பக்காவாக வீடியோ எடுத்து ஆதாரம் வச்சிருக்காரோ அதே போல் சாட்டை வந்து seeman ஆடியோ எடுத்து வச்சிருக்கான். அப்போ இந்த ரெண்டு கட்சிங்க பார்த்தீங்கன்னாக்க ஆடியோ வீடியோ கட்சி, ஆடியோ வீடியோவில் மிக நிபுணத்துவமான கட்சி. அதனால் அண்ணனை பார்த்து அண்ணே ஸ்ட்ராங்காருண்ணே, நான் உங்களுக்கு தேவையான வேறு புட்டேஜ் நான் எடுத்து தரேன், ஏன்பானே நான் ஒரு சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சாட்டை எப்படி கவுக்குறது, நான் எப்படி ராவண கவுத்து, அது மாதிரி சாட்டைக்கிற ஒரு மேட்டு கிடையாது, ஸ்ட்ராங்காக இருந்தேன் துணிவா இல்லைன்றாரு. இதுதாங்க நடந்த விஷயம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் annamalai பிஜேபி கட்சியாச்சே, இவர் நாம் தமிழ் கட்சியாச்சே, இது ஒரு தமிழ் தேசியமாச்சே, கிடையாது. இது தமிழ் சங்கி, இது பிஜேபி சங்கி. சங்கியெல்லாம் சங்கி தான், சங்கிகளும் தம்பிகளும் ஒன்று. இது அறியாத வேலை தான் மண்ணு.
கடந்த மாதம்லாம் பார்த்தோம்னா கூட தந்தை பெரியார் அவர்கள் குறித்து seeman அவர்கள் பேசின கருத்து வந்து தொடர்ந்து வைரலாகிட்டு இருந்தது.
ஆமாம்,
குறிப்பாக பார்த்தோம்னா பெரியார் வந்து தமிழ் மொழியை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்ன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் seeman பேசினார். தற்போது ஒன்றிய நிதியமைச்சராக கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட பெரியாருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அது பே பேர் சொல்லாமல் கூட அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க.
அதையும் சொல்லுங்க. காட்டுப்பாண்டி பாஷன்னு சொல்லும் போது நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்றாங்க மாமி. மாமி சொல்கிறது ஒன்று தான், அடுத்து மருமகன் seeman சொல்கிறது ஒன்று தான். seeman என்ன சொல்கிறாரு, மாமி வந்து அதுக்கு சொல்கிறது ஒரு லாஜிக் இருக்குது, நியாயம் இருக்குது. ஆனால் சூத்திர அடிமையாக இருக்கக்கூடிய, பணத்துக்காக பீதிக்கக்கூடிய seeman பண்ணுறவர் என்ன பண்ணுறாங்கனாக்கா இதே வேலையை தான் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் தூக்கத்துலேருந்து பார்க்கணும். பெரியாருங்கள், பெரியார் முதல் தந்தை பெரியார், சரிங்களா, அப்புறம் வழிகாட்டி பெரியார், இப்போ பரம இது பரம எதிரி பெரியார். ஏன்டா ஒருத்தன் இவன் என்ன சொல்கிறான் என்ன சொல்கிறான் அந்த ஆள், நான் வந்து ஈழத்துக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த மாற்றம்ன்றாரு. ஈழத்துக்கு போயிட்டு வந்து பத்து வருஷமாக தந்தை பெரியார்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ எது பொய், சரிங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி மணிக்கிட்ட கொடுக்குற இன்டர்வியூவில் தந்தை பெரியார் வழிகாட்டுன்னு சொல்ல, ஒரு வாரத்துக்கு பின்னாடி இப்படி சொல்கிறேன். அப்போ குறிப்பாக இந்த ஆர்எஸ்எஸ் உடைய மிக முக்கியமான கைக்கூலியாக இருக்கக்கூடிய, ஆர்எஸ்எஸ் நேரடி தொடர்புள்ள ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி ரஜினிகாந்த் என்னைக்கு கூட்டி போயிட்டு சந்திச்சு வந்தாங்களோ, சங்கிவன் தோழன் சொன்னானோ, அன்னைக்கே இவங்க முழு சங்கியை அவதானம் படுத்திட்டாங்க. முதலே சங்கிகள் தான், மறைமுக கூட்டணி, திரைக்கு உள்ளே இருந்த கூட்டணி இப்போ திரைக்கு வெளியே வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாமி சொல்கிற கருத்தும் மருமகன் seeman சொல்கிற கருத்தும் ஒன்று தான். வேணா சொன்னாங்க சொன்னாங்க எங்கள் அத்தை அத்தின்பால் அத்தின்பா அத்தின்பால் கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது seeman. யாரை? ஏன்னா தம் பார்ப்பனர்களை தமிழ்னு சொல்கிறான் இல்லையா இருந்தாலும் அப்படின்போது அதான் அந்த அளவுன்னு சொல்கிறேன், அளவோன்னு சொல்கிறேன்.
அந்தணர்கள்.
பார்ப்பான் என்று எவனடா பா பார்ப்ப பார்ப்பனர் எவனடா பாரதி எவனடா பார்ப்பான்னு சொல்லி கொடுத்தோன்னு சொல்கிறேன். இதை விட நீங்கள் என்னங்க புரியணும்? அதாவது நெல்லிக்கை, அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனியா விஷயம் தெரியும் போது திரும்ப திரும்ப வந்து நீங்கள் annamalai வந்து seeman சப்போர்ட் பண்ணிட்டான்னு சொல்கிறதே அபத்தங்க. சரிங்களா? எனக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு இன்னொரு விஷயம், இந்த ஊடகவியலாளர் இருக்காங்க இல்லையா, கொஞ்சமாவது நுனிப்புலாம் மேய்ஞ்சிருக்காங்களா மேலையா ஒன்றும் தெரியலை. திரும்ப திரும்ப. ஆனால் ஒரு விஷயத்துக்கு கவனமாக இருக்கேன், டிஆர்பி ரேட்டு ஏற்றுறதுக்காக சீமா ஏதாவது வளருவேன், நீ கண்ணன் சிக்கிறேன், எனக்கு ஏன் கத்தணும்னு சொல்லி கத்தட்டு இருக்காங்க, அவனும் கதறிக்கிட்டு இருக்கான். இந்த கதறல் கத்தலுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் தான் நீடிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் சீமானை ஓலையை கட்டி ஓலை விடுவது உறுதி. அது வரை இந்த கண்டென்ட்டுக்காக மீடியாக்களுக்கு இற போட்டுக்கிட்டு இருக்கேன், அது தெரியாமல் seeman உளறிக்கிட்டு இருக்கேன்.
இது கூடவே பார்த்தோம்னா அந்த மும்மொழி கொள்கை விவகாரம் வந்து தமிழ்நாட்டு முழுக்க மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய தினம் கூட பார்த்தா கூட திமுக சார்பில் வந்து பல்வேறு இடங்களில் கூட கண்டன கூட்டம் போடுறாங்க.
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட ஒன்றிய அரசு நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்க முடியுது. இந்த சம்பவம் அப்படியே தொடர்ந்து இப்படியே போனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆரோக்கியமான
ஆரோக்கியமான சூழல் இதுதானே ஆரோக்கியமான சூழல். அதாவது நீங்கள் இன்னைக்கு இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோம்னாக்க அ அடிப்படை கட்டமைப்பாக இருக்கட்டும், கல்வி அமைப்பாக இருக்கட்டும், மருத்துவ கட்டமைப்பாக இருக்கட்டும், ஜிடிபியாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், எனி ஒன் தொழில் உற்பத்தி செய்வதாக இருக்கட்டும், அதாவது பொருட்கள் உற்பத்தி செய்வதாக இருக்கட்டும், வடநாட்டு ஆய்வு வடநாட்டை ஒரு மீடியாவை ஒரு ஆய்வு வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவின் சைனா எது என்றால் தமிழ்நாடுன்னு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடை காட்டித்தான் அந்நிய செலவாணி மீட்டப்படுகிறது. உலக வங்கி தமிழ்நாடை காட்டித்தான் வந்து கடனே வாங்குறாங்கலாம் ஒன்றிய பிஜேபி. இப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப நாங்கள் மும்மொழியால் வென்றுட்டோம், மும்மொழியால் முக்கிட்டோம்னா மும்மொழி என்ற கொள்கையே வட இந்தியாவில் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மொழி கொள்கை தான். ஒரு மொழி கொள்கையிலையும் இந்தி தான் கொலகார மொழியாக இருக்குது. மற்ற தாய்மொழியில் கொஞ்சம் கூட ஈவர்களாமல் அழித்து கொண்டிருக்கிறது. இந்த இந்தி இந்தி வந்து மற்ற தாய்மொழி அழிக்கும், பிறகு இந்தியே வந்து சமஸ்கிருதம் அளிக்கும். இதுதான் அவங்க ஐடியாலஜி. இது வந்து நேரடியாக பார்ப்பனிய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அந்த வர்க்கத்தை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்காக பார்ப்பனிய சித்தாந்தம் பின்னாடி இருந்து இயக்குகிறது. அதை வந்து ஒருபோதும் அடிபணியாமல் தமிழ்நாடு நிமிர்ந்து நிற்கிறது. அதை த நிமிர்ந்து நின்றா கூட பரவாயில்ல, அவைகளை அவர்களை வெற்றி கொண்டு உலகம் முழுக்க இருமொழி கொள்கைகளால் வென்று காட்டி எல்லா உலக நாடுகளிலும் பரவி விரவி இருக்கிறார்கள். தொழில்நுட்பத்திலும் அறிவியலிலும் கண்டுபிடிப்புகளும் தமிழர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்னைக்கு சுந்தர் பிச்சை கூட என்ன, கூகுளுடைய சிஓ சுந்தர் பிச்சை என்ன சொல்றாரு, எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு தெளிவாக சொல்றாருல. ஏன்னா நான் மானம் கட்டவங்களா ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி ஒரு கூகுள் நிறுவனத்தோட தலைவரே சொல்கிறாரு. இன்னைக்கு முத்துவேல் வீரமுத்துவேல் யார், annamalai மயில்துறை யார், இவங்கெல்லாம் ஹிந்தி கற்றுக் கொண்டு வந்தவர்களா? இருமொழி கொள்கையாக இருந்து உங்களுக்கு நாசாவில் இன்றைக்கி நாசாவில் வேலை பார்க்குறதுக்கும் உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி இஸ்ரோவுடைய இயக்குனர் இருக்காங்களே, இவங்களாம் ஹிந்தி மொழிக்கா மும்மொழி கொண்டு கற்றுக்கொண்டவர்களா? சரி, இவங்க சொல்கிற மாதிரி மும்மொழி கொள்கை இருக்கான்னு பார்த்தா வடநாடுகளை எங்கேயுமே கிடையாது. மும்மொழி என்ற இதுவே கிடையாது. இந்தி இருக்கிறது. இந்தி தாய்மொழியை பேரளவு எடுத்துக்கிறார்கள். கொஞ்ச காலத்துக்கு தா இந்தியிலே கொஸ்டின் பேப்பர் வெளியிடுறாங்க, அப்புறம் தாய்மொழியை அழிக்கிறாங்க, அப்புறம் இந்தியை நிலைநாட்டுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மொழி செத்து அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் டேட்டா சொல்லுது. அதே மாதிரி டேட்டா வாயிலாக எடுத்தால் கூட மும்மொழியாக எங்கன்னா எங்கேயுமே இல்லை. சரி, இந்த இருமொழி கொள்கையில் வந்து கல்வி கற்றவர்கள் அதிகமாக அல்லது மும்மொழி கொள்கையில் கல்வி கற்றவர்கள் அதிகமானா அது இருமொழி கொள்கைன்னு சொல்லி டேட்டா சொல்லுது. அது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கு. இவ்வளவு டேட்டாவும் வச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் பொய் சொல்கிறாங்கன்னா இந்த சங்கி கூட்டத்தை என்ன செய்வது? அப்போ சங்கி கூட்டத்தை சங்கில் மிதித்திருக்கிறார்கள் தமிழக எம்பிக்கள். அது போதாமல் அது என்ன சொல் தாக்கு பிடிக்க முடியாது. எங்களோட annamalai சூத்திர சங்கி கதறி கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய seemanங்கிற தம்பி சங்கி வந்து ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மையான நிலவரம். இதை தாண்டி சிந்திக்கிற ஒன்றுமில்லை. எதிரி யாரென்று திமுக சரியாக இனம் காட்டி விட்டது. அதை தமிழர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, டேட்டாவை பார்க்குறாங்க, அதன் பிறகு ஒரு முடிவு போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தம்பிகளும் சங்கிகளும் அழிவது உறுதி. அதன் பிறகுதான் மற்ற கட்சிகள் எதிர்த்து நிற்கிறதா அல்லது கவிழ்ந்து போகிறா என்று அவரவர்கள் சித்தாந்தத்தை நிலைநிறுத்துவதில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார் என்று மிக துல்லியமாக பார்க்கக்கூடிய அறிவு பெற்றவர்கள், அரசியல் நாணயம் உள்ளவர்கள் தமிழர்கள். அது யாரா திமுக உட்பட சித்தாந்த ரீதியாக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் சமூக நீதி கோட்பாட்டில், இந்தி திணிப்பில், மும்மொழி கொள்கை விவகாரத்தில், வளர்ச்சி போக்கில் திராவிட மாடல் அரசு என்று பெரியார் துவங்கி வச்சு கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் தந்தையாக விளங்கியிருக்கிறார். இதையெல்லாம் அறுவடை செய்திருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தமிழர்கள். இதுக்கு யார் பங்கம் வகித்தாலும் அதுக்கு எதிராக நிற்பார் தமிழர்கள். இந்த சங்கிகளின் கனவு ஒருபோதும் பலிக்காது.
நன்றி சார்.
நன்றி.